இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் விடுதலை பயணம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் திருவசனம். அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள், இன்று ஆண்டவர் தாமே உங்களுக்காக ஆற்றும் விடுதலை செயலை பாருங்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதர்களாம் புனித பிரந்தீசி நகர் லாரன்ஸிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி செபித்துக் கொள்வோம். இன்று ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள், திங்கள் கிழமை. அனைவரும் எப்படி இருக்கிறீர்கள்? இந்த நாளில் ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை சொல்ல போகிறார், என்னோடு என்ன பேச போகிறார் என்று ஆவலாயிருக்கிறீர்களா? ஆண்டவர் தினமும் உங்களோடு பேசுகிறார் தானே. நீங்கள் அவரோடு உறவாட, பேச, ஜெபிக்க என்ன முயற்சி இன்று செய்தீர்கள்? ஜெபித்தீர்களா? உங்கள் தேவைகளை, விண்ணப்பங்களை இயேசுவிடம் சொன்னீர்களா? அவருடைய கண்களை நோக்கி பார்த்து காத்திருந்தீர்களா? தினமும் முதல் மணி நேரத்தை இயேசுவுக்கு என்று கொடுக்க வேண்டும் நண்பர்களே. அப்போதுதான் அவருடைய நன்மையும் கிருபையும் அந்த நாள் முழுவதும் நம்மோடும் நம் குடும்பத்தாரோடும் இருந்து பாதுகாக்கும். சரி, இன்றைய முதல் வாசகம் கூறுகிறது, பார்வோனை வென்று நான் மாட்சியுறும் போது நானே ஆண்டவர் என்று எகிப்தியர் உணர்ந்து கொள்வர் என்று ஆண்டவர் கூறுகிறார். அதே போல உங்களை எதிர்க்கும் பார்வோனை போன்ற மனிதர்கள், எதிரிகள் முன்பாக உங்கள் கையையும் உயர்த்தி இயேசுவே ஆண்டவர் என்றும் இயேசு உங்கள் பக்கம்தான் துணையாயிருக்கிறார் என்றும் மற்றவர்கள் பார்க்கும்படியே இயேசு செய்வார். பார்வோனின் படைகளை பார்த்து பயந்த இஸ்ரவேல் மக்களை பார்த்து மோசே கூறுகிறார் இன்றைய வசனத்தை, அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள், இன்று ஆண்டவர் தாமே உங்களுக்காக ஆற்றும் விடுதலை செயலை பாருங்கள். இன்று நீங்கள் காணும் எகிப்தியரை இனிமேல் என்றுமே காணப்போவதில்லை என்று இதே வார்த்தையைத்தான் உங்களுக்கும் கூறுகிறார். ஆண்டவராகிய தேவன் உங்களுக்காக போரிடுவார். இந்த வார்த்தை இன்று உங்களுக்கு, அன்று இஸ்ரவேல் மக்களுக்கு. இதை கேட்ட பின்பு ஏன் தயக்கம்? அமைதியாயிருங்கள், பதட்டப்படாமல் இருங்கள், முன்னோக்கி செல்லுங்கள், காரியங்களை நடத்துங்கள். ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை நோக்கி ஒருமுறை கேட்டாராம், ஏன் என்னை நோக்கி அழ வேண்டும்? முன்னேறி செல்லும்படி மக்களிடம் சொல், அவர்களை முன்னோக்கி செல்லும்படி சொல் மோசே என்று சொன்னாராம். பார்த்தீர்களா நண்பர்களே, கோலை உயர்த்தி மோசே பிடித்து தன் கையை செங்கடல் மீது நீட்டி அதனை இரண்டாய் பிரித்தார். மக்கள் செங்கடல் நடுவே உலர்ந்த தரையில் நடந்து சென்றார்கள். இந்த வார்த்தை உலர்ந்த தரை, அதை நீங்கள் திரும்ப ஒருமுறை கேட்க வேண்டும். தண்ணீர் இருந்த இடத்தில் அந்த தண்ணீர் காய்ந்தால் கூட அந்த மண் எப்படி இருக்கும்? சேரும் சகதியுமாய்தானே இருக்கும். ஆனால் வசனம் என்ன கூறுகிறது? உலர்ந்த தரையில், உலர்ந்த தரை, காய்ந்த தரை, இதில்தான் செங்கடல் இருந்தது. அது மாபெரும் கடல். அந்த கடல் இருந்த தடயமே இல்லாதபடி உலர்ந்த தரையில் இஸ்ரவேல் மக்கள் நடந்து சென்றனர். இன்றும் உங்கள் வாழ்க்கையிலும் முன்னேறி செல்ல தடையாக செங்கடல் போல காரியங்கள் உன் முன்னே நிற்கலாம். அதை கண்டு அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள். அவற்றை இயேசு உங்களுக்காக இரண்டாக பிரிப்பார். மோசே போல ஒருவரை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வருவார். அந்த செங்கடல் நடுவே அன்று இஸ்ரவேல் மக்கள் உலர்ந்த தரையில் நடந்து சென்றார்களே, ப்ராப்ளம் இருந்த தடையே இல்லாதபடி சென்றார்களே, அதே போல நீங்களும் அல்லேலூயா என்று சொன்னபடியே தடைகளை தாண்டி போவீர்கள். உங்களை தொடர்ந்து வந்த சத்துருவின் திட்டங்கள், பார்வோனின் படைகள், தேர்கள், குதிரை வீரர்கள் அனைவரும் செங்கடல் நீரில் மூழ்கி போனது போல மூழ்கடிக்கப்படுவார்கள். ஆனால் உங்கள் மேல் ஒரு சொட்டு தண்ணீர் கூட படாமல் நீங்கள் உலர்ந்த தரைமேல் நடந்து வருவதைப் போல செங்கடல் என்னும் அனைத்து பிரச்சனைகளையும் இனிதே இயேசுவின் துணையோடு தாண்டி வருவீர்கள். செபிக்கலாமா? இயேசுவே, உமக்கு நான் புகழ் பாடுவேன். ஏனென்றால் நீர் எனக்கு மாட்சியுடன் வெற்றி தந்தீர். நீரே என் ஆற்றல், என் பாடல், என் விடுதலை, என் கடவுள், என் பெற்றோரின் கடவுள். இந்த நாளில் உம்மை நான் மனமாற புகழ்ந்து போற்றுவேன். எனது இதயம் கடினப்பட்டு போகாமல் உம் குரலுக்கு செவி கொடுக்கும்படி எனக்கு ஞானத்தை தாரும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.